எங்களது வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப். ஸோ அவங்க சென்னை, நான் பெங்களூர். ஸோ எப்படின்னா லைக் ஒரு ஒரு பர்த்டேக்கும் எனக்கு தேடி தேடி ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி இது.
எங்க அம்மா எவ்வளோ சொல்லிச்சு, அவங்க கூடலாம் சேராத சேராத எல்லாம் என்ன சொல்லணும்.
பட் இப்போ என்னன்னா உனக்கு பிடிச்சதை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் என்கிட்ட கொடுத்துட்றாங்க.
அது உங்களுக்கு கொடுக்குற சுதந்திரம் தானே?
சுதந்திரம் இருந்தாலும்
செய்யற வேலையில உங்களுக்கு கஷ்டம் மட்டும் தான் தெரியுது, ஆனா என் இஷ்டம் உங்களுக்கு தெரியலல.
லைக் அவங்க எனக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை தேடி அதை எனக்கு கொடுக்கறது அது ஒரு ஸ்பெஷல் இல்லையா? ஸோ என்கிட்டே கொடுக்கறது அது சம்வாட் அது கொஞ்சம் அவாய்ட் பண்ற மாதிரி இருக்கு.
எது எது என்னென்ன யார் யார் எப்படி எப்படின்னு தெரிஞ்சு போச்சு. கவலையும் கூடவே வந்துருச்சு.
அவர் செலக்ட் பண்ண டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்குமா?
Yeah, I love it.
என்னங்க உங்க ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
லைக் நான் ஒரு ட்ரெஸ் பார்க்கறதுக்கு அட்லீஸ்ட் நான் 1 வீக் டைம் எடுத்து நான் பார்ப்பேன். ஃபுல்லாக எல்லா ஆன்லைன் ஷாப்பிங்கும் நான் சர்ச் பண்ணுவேன். ஆனால் அவ்வளோ எஃபோர்ட் போட்டோம் அதில் ஒரு குறை ஒன்று சொல்லுவாங்கல்ல, நம்மளுக்கு இரிட்டேட் ஆகிடும். இவ்வளோ தேடி பார்த்து நம்ம வாங்கி கொடுத்தது இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் அவங்க கிட்டயே கொடுத்துறது. நீ ஏன் வாங்கிக்கோமா உன் பொருளை அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இங்கே என்ன ஆச்சுன்னா லைக் அப்போ லவ் பண்ற டைம்ல அவங்க எது வாங்கினாலும் கரெக்டா இருக்கும்.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
ஸோ சைஸ்லேருந்து ஏதோ எனக்காகவே தைச்ச மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து வாங்குவாங்க. ஸோ அது வந்து இப்போ அப்படி இல்லை, லைக் எது வாங்கினாலும் ஏதாச்சும் ஒரு குறையா தான் இருக்கு.
ஓட்டா உன்னை பெத்தாலா இல்ல யானை என்ன கத்திச்சாடா?
பர்ஃபெக்டா இருந்த ஒரு விஷயம் இப்போ இல்லைன்னா அதை சொல்லி தானே ஆகணும்.
மேரேஜுக்கு முன்னாடி பர்ஃபெக்ட்டா இருந்தாரா?
யா,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் முன்னாடி.
ஆமா, மிஸ்டர் பர்ஃபெக்ட் சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஐ படத்துல விக்ரம் இருப்பார் இல்லையா, எமி ஜாக்சனுக்கு என்னென்ன தேவையோ ஓடி ஓடி போய் வாங்கிட்டு வருவாரு, பயங்கரமா பண்ணுவாரு. அப்படி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அப்படிதான் அவர் சொல்லியும் இருந்தாரு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆஃப்டர் மேரேஜ் பாத்தீங்கன்னா நான் தான் இப்ப நிலா பாப்பா மாதிரி அவரு கிருஷ்ணா அவலாஞ்சி மாதிரி நான் பாத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
நீங்க மாறிட்டீங்க.
நான் மாறி அவரை பாத்துக்கிறேன் இப்போ.
வேற டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு ஃபேமிலியில அரேஞ்ச் பண்ணதான் 1 இயர் டைம் கழிச்சு தான் மேரேஜ் பண்ணோம். ஸோ அந்த 1 இயர் டைம்ல throughout the time it was like a fantasy dream.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஸோ அடிக்கடி கால் பேசுறது என்ன எல்லாமே நடக்கும்.
ஓகே.
கடைசியா என் ஹஸ்பண்ட் தந்த சர்ப்ரைஸ் வந்து ஒரு 2-3 வீக்ஸ் பிஃபோர் மேரேஜ் என்ன பார்க்க வரும்போது ஒரு டேரி மில்க் வாங்கிட்டு வந்தாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
அதுதான் ஃபர்ஸ்டே.
ஓகே.
அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருந்திருக்கும்?
வாழ்க்கைய இனிப்போட தூங்கணும்னு உங்களை டைரி மில்க் கொடுத்து துவங்கியிருக்காரு.
அங்கேயோட நின்னு போச்சு, அதுக்கப்புறம் அது வரல.
எங்களுக்கு எங்க பலம் என்னன்னு தெரியும்.
எல்லா சர்ப்ரைஸும் அவங்க கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. இது நம்ம வாங்கி கொடுத்தா ஆல்ரெடி நான் அது பண்ணிருக்கனே அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு நினைச்சு நினைச்சு நான் எதுவுமே பண்ணல.
உங்க
சாவு சாவும்ல.
இப்ப காலையில இது செஞ்சு வச்சிருன்னா இது நீ செய்யணும், இது நான் செய்யணும், அந்த மாதிரி பிரிச்சுட்டான். அவன் என்ன சொன்னான் ஸ்டார்டிங்ல, நான் 3 வேளையும் நானே சமைச்சு தரேன்,
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு,
வீட்டு வேலையெல்லாம் நானே பாக்குறேன் எல்லாமே சொன்னான். ஆனா இப்ப எதுவுமே செய்யறது கிடையாது.
என்னெல்லாம் கமிட்மெண்ட் கொடுத்தீங்க?
சமைச்சு தரேன்னு சொன்னேன் சார், ஏன்னா எனக்கு சமைக்க தெரியும்.
அடுத்து
எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களுக்கு தான் தெரியும்.
நெக்ஸ்ட் வந்து வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறது, துவைச்சு வச்ச துணியை மடிச்சு வைக்கிறது. ஏன்னா இதுல தான் பெரிய இஷ்யூ வருது. எடுத்துன்னு
சோதிக்காதீங்க,
வந்து அப்படியே பெட்டில் போட்டுட்டா அதை யார் மடிச்சு வைக்கணும்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை. உன் துணினா நீ மடிச்சு வை, என் துணி நான் மடிச்சு வை. அப்புறம் எதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணோம்? நீ உன் வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போ.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நான் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீ பண்ணி வச்சிருமா, ஈவினிங் வந்தா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு சொல்லிட்டு போனா, இதெல்லாம் நீ முன்னாடி சொல்லவே இல்லையே, இப்போ வந்து சொன்னா
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வேலை செய்யின்னு சொன்னா நீ சொன்னதை நீ செய், நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் அவாய்ட் பண்ணிட்டு எல்லா வேலையும் நான் தான் சார் பார்த்துன்னு இருக்கேன்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
எல்லாமே வந்து ஈக்குவலா தான் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து வீடெல்லாம் பெருக்கிறேன் இப்ப, அது கூட பண்ண மாட்டேன்றான் அவன். நீ தான் பெருக்கணும் அப்படி சொல்றான்.
ஒரு மேரேஜ் பாத்தீங்கன்னா அவ பிடிச்ச டிஷ் ஒன்று கேட்டா ஒரு நாள் கேட்கறான்னு சொல்லி கண்ணே மணி அப்படின்னு சொல்லி இம்ப்ரெஸ் பண்றதுக்காக செஞ்சு கொடுத்துட்டேன்.
இது நல்லா இருக்கு.
ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் பிடிச்சதெல்லாம் லிஸ்ட்டை போட்டுட்டு செய்ப்போ செய்ப்போ செய்ப்போனா 3 வேலை எப்படி சார் செஞ்சு கொடுக்கறது நான்?
இல்ல
Bye bye tata good bye Gaya.
இல்ல எனக்கு சமைக்க தெரியாது இல்ல, அப்ப அவன் தான் செய்யணும்.
இட்லி கேட்டாங்க, இட்லி கேட்டு நான் செஞ்சு கொடுன்னு சொல்லி ஒரே நைட்ல அழுது
எல்லாம் உருப்பட மாட்டேன், உருப்படவே மாட்டேன்.
வேலூருக்கு நைட் 2 மணிக்கு கூட்டிட்டு போயிட்டு உன் பொண்ணு இந்த மாதிரி இட்லி கேக்குறாங்க, நீங்களே சமைச்சு கொடுத்து பாத்துவாங்க, நான் போயிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து கூட்டிட்டு போறேன்.
இது இட்லி செய்யறதுக்கு ஒரு வாரம்.
தோசைனா நம்ம ஊத்தி கொடுத்துடலாம் சார், இட்லிக்கு நிறைய வேலை சார். அது
தோசை மாவுக்கும் உளுந்து கிழுந்து அரிசி எல்லாம் ஊற வச்சு ஆட்டி அதுக்கப்புறமா அதை புளிக்க வச்சு அப்புறமா தான் தோசை ஊற்ற முடியும்.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன்.
இட்லியாவது நீங்க உடனே ஆட்டி உடனே ஊத்தலாம்.
ஒன்ஸ் நீங்க தோசை ஊத்துனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வாஷ் பண்ணுவீங்க. ஆனா இட்லி குண்ணு அப்படி இல்லையே, இன்னைக்கு நான் இட்லி சுட்டேன்னா இன்னைக்கு நைட்டே கழுவி வச்சிடணும்.
இந்த மானங்கட்ட பொழப்பு.
திருப்பி நாளைக்கு சுடுறோம்னா நாளைக்கும் கழுவி வைக்கணும். அது எனக்கு தான் வேலை ஜாஸ்தி.
இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் யாரோ எதை எதையோ ரிசர்ச் பண்ணுவாங்க. ஆனா இட்லிக்கும் தோசைக்கும் ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி
அதுக்கு என்னங்கிற இப்ப
நாங்க 2 பேரும் ஒன்னா தான் லவ் பண்ணோம் ஒரே காலேஜ்ல. அப்போ என்ன சினிமா சொன்னாரு, கஷ்டத்துலயும் உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னாரு. மேரேஜ் ஆன அடுத்த நாள் தாய் பாஸ் விளையாட போயிட்டாரு.
இல்ல புரியல.
தாய் பாசா?
சார் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அவரை தேடுறாங்க சார். பார்த்தாங்க உட்காந்து தாய் பாஸ் விளையாடிட்டு இருக்காரு இவரு.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
அவன் அவன் கல்யாணம் பண்ணி ஹனிமூன் எப்போ நடக்கும், ஃபர்ஸ்ட் நைட் எப்போ நடக்கும்னு நினைச்சா நீங்க ஃபர்ஸ்ட் நைட் எல்லாம் விட்டுட்டு தாய் பாஸ் விளையாட போயிருக்கீங்களே.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சார் அவர் ஃபர்ஸ்ட் நைட்டே வேணான்ட்டாரு, வேணான்ட்டாரு, வீட்டுல சண்டை போட்டாரு உண்மையாவே.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கும்போதே மேரேஜ் ஆயிடுச்சு சார்.
ஐயோ போச்சே.
மாமியாரு நீ கத்துக்கோ, நம்ம டைம் பாஸ் பண்ணலாம், ஆமா, ஒண்ணா சேர்ந்து விளையாடலாம்.
எல்லாம் ஒண்ணா சேர்ந்து விளையாடலாம். ஃபேமிலி தாய் பாஸ்.
பையனை கேட்க மாட்டேங்கிறாங்க.
பொறுக்கி பைய பொறுக்கி.
அப்பாவை விட நல்லா பாத்துப்பேன்னு சொன்னான். சூப்பரா பாத்துக்கிறோம்.
ரெண்டு ரியாக்ஷன் இருக்கே.
ஏன்னா நாங்க வந்து 10 இயர்ஸ் லவ் பண்ணோம். இப்போ மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது.
சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாப விடுறேன் இப்ப கொஞ்ச நேரம்.
ஹனிமூனுக்கு யார் யார் சார் போவாங்க?
Husband wife.
நாங்க எத்தனை பேர் தெரியுமா போனோம்? ஃபேமிலியா குரூப்பா ஒரு 15 பேர் போனோம். இது ஹனிமூன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஊட்டி போனோம்.
அவங்களும் ஹனிமூன் போகாம இருந்திருப்பாங்க, சேர்ந்து உங்களோட ஜாயின்
சார். அவங்க எல்லாம் வந்து குழந்தை போறது, குழந்தைலாம் இருக்கு அவங்களுக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
நீங்க சின்ன பசங்க, நீங்க தனியா போனீங்கன்னா சமாளிக்க முடியாது. நீங்க எப்படி அப்படி தனியா போக முடியும் ஹனிமூனுக்கு? அதனால நாங்க தனியா அனுப்பல, நாங்கெல்லாம் கூட வரோம் அப்படி.
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
இது வரைக்கும் சோலோவா நான் எங்குமே போனதும் இல்லை, கப்பலாவும் அவ்வளோ நாங்கள் வெளியில சுத்தந்தே இல்லை. 10 இயர்ஸ் லவ் பண்ணதுலேருந்து அதே ஒரு ஃபியராக இருந்தது. அதனால
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அதனால சேஃப்டிக்கு கூட வந்தாங்க. அவங்களும் டூர் போய் ரொம்ப நாள் ஆச்சு.
இல்ல அந்த எனக்கு புரியல, 10 வருஷம் லவ் பண்ண பொண்ணு மேல என்ன பயம்?
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்ததுலடா எங்க அப்பா.
சரௌண்டிங் மேல வெளியூர் போறோம் அப்படின்ற வேற ஒன்றும் இல்லை சார்.
புரியல.
வெளியூர் போறோம், ஒரு சேஃப்டிக்கு கூட துணைக்கு ஆள் வரட்டும்ட்டு சார்.
எனக்கு புரியல.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ரூம் எப்படி சார் புக் பண்ணுவாங்க? காட்டேஜ் ரூம் புக் பண்ணாங்க. ஒரு ஹால் மாதிரி, அதுல வந்து மிடில்ல வந்து ஒரு செவரு வால் மட்டும்தான் இருக்கும்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
ஊட்டியில வந்து உங்களுக்கு ஃபேன் இருக்கவே இருக்காது. நம்ம அச்சுன்னு தும்முனா வெளியில பக்கத்து ரூம்ல கேட்கும். அப்படி இருக்கும்போது அங்க எப்படி நம்ம ஹனிமூன் செலிப்ரேட் பண்ண முடியும்?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
பக்கத்து ரூம்ல அவங்க அண்ணா அவங்க அண்ணி இருக்காங்க, அந்த மாதிரி அவங்க அக்கா அவங்க அக்காவோட ஹஸ்பண்ட் இருக்காங்க, எங்க மாமனார் மாமியார் எல்லாரும் இருக்காங்க.
தலைவா,
ரூம் எப்படி சார் புக் பண்ணும்?
இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல சார்.
பயத்துக்கு ஒரு பவுன்சரை
இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல சார்.
இல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? போனது ஹனிமூனுக்கா ஊரை சுத்தி பண்ணதுக்கான ஒரு கேள்வி வரும்ல.
ஹனிமூன் தான் போனோம்.
மனசு இல்லனாலும் அதான் நேசம்.
அப்ப நான் வந்து சொன்னேன், எனக்கு தெரியாது, எனக்கு செப்பரேட்டா நீ ஹனிமூனுன்னு கப்பிள்ஸா 2 பேர் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி.
நானேனா எனக்கு எல்லாம் தெரியும், ஒன்னும் பண்ண மாட்டேன்
சொல்லி 5 இயர்ஸ்க்கு அப்புறம் 5th anniversary celebrate பண்றதுக்காக ஹனிமூன் மாதிரி நாங்க போயிட்டு வந்தோம் தனியா.
அப்பதான் அவருக்கு பயம் குறைஞ்சிருக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
10 வருஷம் என்னடா லவ் பண்ண நீ?
அது வேற இது வேற இல்ல சார்.
நான் அப்ப லவ் பண்ண மாதிரி இப்ப இல்லையா?
அப்படியே தான் இருக்க.
அப்புறம்
இப்போ
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
புடவையில அப்படி இருக்க, வீட்டுல I love சொல்றது, I love சொல்ல சொல்லன்னு சொல்றாங்க எல்லாரும்.
அப்படியே இல்லைன்னு சொல்லிட்டு
இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருந்தா எல்லாரும் I love சொல்லுவாங்க சார்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.